எழுத்தாளர் அஜிதன் அவர்களின் குறுநாவல் 1314 கப்பல்கள். வாசிப்பவர் உமா ரமேஷ்பாபு. அன்றெல்லாம் எனக்கு ஏராளமான கப்பல்கள் சொந்தமாக இருந்தன. 6 வயதில் எங்களது பத்மநாபபுரம் வீட்டில் நாங்கள் வசிக்கையில் எனக்கு ஒரு கரும்பச்சை நிற சூட்கேஸ் இருந்தது. அதில் கடைசியாக நான் எண்ணியபோது சிறிதும் பெரிதுமாக 1314 கப்பல்கள் இருந்தன. சில வண்ணக் கப்பல்கள், சில கெட்டி அட்டைத்தாளில் செய்யப்பட்ட உறுதியான கப்பல்கள், பெரும்பகுதி அப்பா புரூஃப் பார்த்து முடித்த பேப்பரில் செய்தவை. முந்தைய வருடம் நாங்கள் அந்த வீட்டில் குடியேறியபோது பெரும் மழை ஒன்று பெய்யத் தொடங்கியது. 1.5 மாதம் வரை விடாமல் பெய்த அந்த மழையில் ஊரை சுற்றிய குளங்கள், ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிந்தன. மழை தொடங்கிய சில நாட்களிலேயே நானும் அப்பாவும் குடைபிடித்துச் சென்று ஊருக்கு வெளியே நிரம்பித் ததும்பிக் கொண்டிருந்த பெருமாள் குளத்தை பார்த்து வந்தோம். குளம் என்று அழைக்கப்பட்டாலும் அது ஒரு ஏரிதான். அதன் மதகுகளில் இருந்து தண்ணீர் மாபெரும் பழுப்பு நிற துதிக்கைகள் போல அப்பால் தொலைவில் வேளிமலை வரை விரிந்திருந்த வாழைத்தோப்புகளை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தது. அமைதியாகத் தெரிந்த அந்த குளத்தின் மண் அதிரும் அந்த உருமல் எனக்கு அச்சமூட்டியது. அப்பா என்னை அணைத்துப் பிடித்தபடி தோளில் ஏற்றிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். கொட்டும் மழையிலேயே அப்பாவும் அம்மாவும் அலுவலகம் சென்று வந்தனர். அப்போதெல்லாம் என்னையும் தங்கை பாப்புவையும் எதிரே நிஷாமாமி வீட்டில் விட்டு சென்றார்கள். நாள் முழுவதும் சாரல் மழை ஒரு நிமிடம்கூட ஓய்வில்லாமல் பெய்தது. நடுநடுவே சற்றென்று நினைத்துக் கொண்டது போல கடுமையடைந்தது. நிஷாமாமி சிறிய வீட்டில் காலப்புழக்கத்தினால் மழுமழுப்பான மரவாசல் நிலைப்படியில் அமர்ந்து நானும் பாப்புவும் ஒவ்வொரு நாளும் அம்மா வருவது வரை மழையை பார்த்திருப்போம். எதிரே பாசி படர்ந்த கல் மதிலையொட்டி வளர்ந்திருந்த யானைக்காது செடிகள் மழையில் ஆடும் நடனத்தை பார்த்தபடி. அவை தங்கள் இலைகளில் சிறுக சிறுக மழைநீரை சேர்த்து பின் எடை தாழாமல் வளைந்து கீழே உள்ள இலைகளுக்கு கையளிப்பதைக் கண்டு மகிழ்ந்து எங்களுக்குள் சிரித்தபடி. அப்பால் இடதுபுறம் எங்கள் வீட்டு உரிமையாளரின் புதிய வீட்டின் கொல்லைப்புறத்தில் மாபெரும் வைக்கோற்போர்கள் பூதங்கள் போக வரிசையாக தலைமட்டும் நனைத்தபடி மழையில் ஒடுங்கி நின்றன. நீர் அவற்றின் கீழுடல் வளைவில் படாமல் சுற்றி ஒரு திரைபோல் ஒழுகியது. சிறிய ஓட்டுக் கூரைக் கூட்டுக்குள் அடைக்கப்பட்ட கோழிகள் நாள் முழுவதும் சன்னமாக ஒலி எழுப்பியபடி இருந்தன. தர்மபுரியின் வறண்ட நிலத்தில் இருந்து அங்கே நாங்கள் குடிவந்திருந்தோம். முற்றிலும் புதிய நிலம், புதிய மொழி. ஆகையால் நாங்கள் இருவரும் பேசுவதே அரிதாக இருந்தது. பாப்புவுக்கு அப்பொழுதுதான் 3 வயது கடந்திருந்தது. பலர் எங்களுக்கு பேச்சு வராது என்றே நினைத்தனர். நான் நிஷா மாமியிடம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசத் துவங்கியிருந்தேன். அவரது சற்றே வெளிறிய முகம் எப்பொழுதும் ஒரு கனிந்த புன்னகையை உள்ளடக்கியிருந்தது. என்னை பேச வைப்பதற்கான எல்லா முயற்சியும் அவர் செய்தார்.
பிள்ளைக்கு விசக்குதா என்பார். நான் இல்லை என்று தலையாட்டுவேன். சோறு வேணுமான்னு கேட்பார், கையால் சைகை செய்தபடி கொஞ்சம் சத்தமாக. நான் புரிந்து கொண்டு ஆமாம் என்று தலையாட்டுவேன். அதைக் கண்டு அவரும் அவர் கணவரும் சேர்ந்து சிரிப்பார்கள். அர்த்தம் புரியாமல் நானும் அவர்களுடன் சிரிப்பேன். சோறு வேணும்னா வாய் திறந்து கேட்கணும் என்ன என்பார் புன்னகையுடன். நான் சற்று வெக்கத்துடன் அவரை பார்த்து மறுபுன்னகை புரிவேன். மீனு கூட்டி சோறு தரட்டா? ம், வா பிள்ளே. நான் மெல்ல எழுந்து அவர் அருகில் செல்ல இருவரையும் சேர்த்து அணைத்துக் கொள்வார். எனக்கு ஒரு அலுமினிய தட்டில் சோற்றை மீன் குழம்பில் பிசைந்து வைத்து அருகே மீனை முள் எடுத்து தனியே வைத்து விடுவார். தனக்கும் பாப்புவுக்கும் சேர்த்து மீன் சட்டியிலேயே பிசைந்து கொண்டு அவளுக்கு ஊட்டியபடியே அவரும் உண்பார். அப்போதெல்லாம் எனக்கு பாப்புவின் மீது கடும் பொறாமை எழும். அம்மா நிஷா மாமியிடம் அதுவும் இதுவும் கேட்டு தொல்லை செய்யக்கூடாது என்று முன்பே சொல்லியிருந்தார். அவங்கள்லாம் ஏழைங்க செல்லம், அவங்கள நச்சு பண்ணக்கூடாது, தெரியுதா? நான் மறுநாள் அவரிடம் கேட்டேன், நிஷா மாமி? ஓ என்றார் அவர் அடுக்களையில் சமைத்து கொண்டே. நீங்கள்லாம் ஏழைங்க தானே? ஆமாம் போ என்றார் இயல்பாக. அப்புறம் எப்படி ஜாலியா இருக்கீங்க? தெரியலையே பிள்ளை என்றார் அடுப்பை பார்த்தபடியே புன்னகையுடன். நிஷா மாமி எப்பொழுதும் ஏதாவது ஒன்றிற்கு உணவளித்தபடியே இருந்தார். கோழிகளுக்கு, ஆடுகளுக்கு, காக்கைகளுக்கு, அணில்களுக்கு. குட்டன் என்று அவர் வளர்த்த ஒரு பெரிய செவலை நாய் இருந்தது. நிஷா மாமியை கண்டால் மட்டும் அது தன் வாலை இடம் வலமாக 2 இன்ச் ஆட்டும். அதுவும் உணவு வைக்கும் போது மட்டும். அதுவும் இரண்டே முறை. மற்றபடி அதன் முகத்தில் உடலில் எந்த எளிய மானுட உணர்ச்சிகளுக்கும் இடம் இருக்காது. எங்களை குட்டன் கண்டுகொள்ளவே இல்லை என்றாலும் நானும் பாப்புவும் அது நெருங்கி வந்த போதெல்லாம் அஞ்சி விலகினோம். எங்களுக்காக அதை அவ்வப்போது தென்னையில் சங்கிலியால் கட்டி போட்டதால் குட்டனுக்கு எங்கள் மீது சற்று கோபம் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதை அறிந்து கொள்ள வழியே இல்லை. மழைக்காலம் மேலும் மேலும் வலுத்தது. பகலில் சற்று சாந்தமாக பெய்த மழை இரவில் பெரிய முழக்கமாக எங்களை சூழ்ந்து கொண்டது. எங்கள் வீடு ஓடு வேய்ந்தது. மேலே பரணும் பத்தாயப் புரையும் கொண்ட பெரிய இரண்டடுக்கு வீடு. பண்ணையாரான எங்கள் வீட்டு உரிமையாளரின் பாரம்பரிய வீடு அது. நல்ல வீடாக இருந்தாலும் பராமரிப்பு இல்லாமல் இருந்ததால் அங்கங்கே நன்றாகவே ஒழுகியது. அப்பொழுது எங்களுக்கு கட்டில்கள் இல்லாததால் நாங்கள் நால்வரும் சேர்ந்து தரையில்தான் படுத்து உறங்கினோம். நான் அப்பாவின் ஒரு பக்கம் படுத்துக்கொள்ள பாப்பு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவே சுருண்டு கொள்வாள். இரவில் மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் நாங்கள் சீக்கிரமாகவே மண்ணெண்ணெய் விளக்கில் உணவுண்டுவிட்டு உறங்கச் சென்று விடுவோம். இரவில் அப்பாவை அணைத்தபடி மழையின் சத்தத்தைக் கேட்டுக் கிடக்கும்போது அவர் ஏதாவது கதைகள் சொல்லத் தொடங்குவார். பேய்க் கதைகள் கூடாது என்பது அம்மாவின் ஆணை. எனவே ஏதாவது நகைச்சுவைக் கதை அல்லது பீமனின் சாகசக் கதை, சில சமயம் அவர் எழுதும் கதைகளைக்கூட சொல்லி எங்களை மெல்ல உறங்க வைப்பார். நள்ளிரவில் சுவரோரங்களில் இருந்து பாம்பைப் போல கரிய நீர் தெளித்து வந்து எங்கள் படுக்கையை நனைக்கும். நான் எழுந்து அப்பா தண்ணி வந்திடுச்சி என கீச்சிடுவேன். அம்மா அரை விழிப்பில் பாதி இமைகள் மூடியிருக்க, பாப்புவை தோளில் சாய்த்து உறங்கியபடி ஓரமாக நிற்க, அப்பா வழிவந்த நீரை துணியால் சுத்தமாக ஒற்றிப் பிழிந்து எடுத்து எடுத்துவிட்டு பின் ஓட்டுக் கூரை ஒழுகும் இடத்தில் தண்ணீர் அண்டாவை நகர்த்திக் கொண்டு வைப்பார். ஒரு நாள் இரவு கடும் மழைக்குப் பின் வீட்டின் குடிநீர்க் கிணற்றில் பூனை ஒன்று விழுந்து இறந்து கிடந்தது. உடல் உப்பி மிதந்த அந்த வெள்ளைப் பூனையை கொட்டும் மழைக்கு நடுவே அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் பாதாள கரண்டி என்று அவர்கள் அழைத்த கொக்கியால் ஆன அந்த இரும்புக் கம்பித் தொகையை உள்ளே விட்டு துழாவி வெளியே எடுத்துப் போட்டனர். ரப்பர் போல விரிவடைந்திருந்த அதன் தோல் பல இடங்களில் முடியின்றி வெளிறி கீறல்களுடன் காணப்பட்டது. ராத்திரியெல்லாம் கிடந்து நீந்தியிருக்கு என்றார் ஒருவர். விறைத்த முகத்தில் கண்கள் முழுவதுமாக வெளியே பிதுங்கி நிற்க, பற்கள் சீறிக் காட்டியபடி அளவுக்கு மிஞ்சி பஞ்சு அடைக்கப்பட்ட பொம்மை போல உறைந்திருந்தது அது. அதை வெற்றிகரமாக வெளியே எடுத்ததும் சுற்றியிருந்த ஆண்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் கூவிச் சிரித்தனர். பெண்கள் மட்டும் முகத்தை கைகளால் பொற்றிக் கொண்டனர். ஒருவர் கோணிச்சாக்கின் மீது அதை எடுத்துப் போட வீட்டின் பின்னாலிருந்த தென்னந்தோப்பில் அவர்கள் அதை புதைக்க எடுத்துச் சென்றனர். அன்றிலிருந்து எங்களுக்கு குடிக்கத் தண்ணீர் வீட்டு உரிமையாளரின் கிணற்றில் இருந்துதான் எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் அதுவும் வெகு நாட்களுக்கு இல்லை. சீக்கிரமே மழை பெய்து கிணறுகள் ஊற்றெடுத்து பொங்கி எழத் தொடங்கின. முன்பைய தினம் அம்மா கைகளாலேயே கிணற்றிலிருந்து நீர் எடுத்து வந்து அண்டாக்களில் நிறைத்து வைத்தார். மறுநாள் ஊரெங்கும் வெள்ளம் புகுந்தது. கிணறுகளிலிருந்து நீர் நிரம்பி வெளியே வழிந்ததைக் கண்டபோது மண்ணுக்கு அடியிலிருந்துதான் வெள்ளம் வருகிறது என நான் எண்ணினேன். பெருமார் குளத்தின் ஒரு கரை உடைப்பு எடுத்தது என்றார்கள் சிலர். நிஷா மாமியின் வீடு பள்ளத்தில் இருந்ததால் முந்தைய நாள் இரவே அவர்கள் வீட்டை காலி செய்துவிட்டு உறவினர் வீட்டிற்குச் சென்று விட்டனர். எங்கள் வீடு சற்று மேட்டில் இருந்ததாலும் வீட்டுக்குள் ஏறிவர இடப்பட்ட நான்கு உயரமான கற்படிகளை மூழ்கடித்து வாசல் வரை அலையடித்தது சேற்று நீர். வெள்ளம் கலங்கி சென்றதால் அதன் அடியாழம் தெரியாமல் இருப்பது ஒரு பயத்தை அளித்தது. வீட்டைச் சுற்றி ஆறு போல இடமிருந்து வலமாக சுழன்று சென்ற தண்ணீரை முதல் நாள் காலையில் நான் கண்டபோது, அப்பா வீடு மிதக்குதுப்பான்னு கத்தினேன். அப்பா என்னை அப்பால் தெரிந்த மதிலையும் மரங்களையும் காட்டி சமாதானம் செய்தார். ஆனாலும் இவையெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மிதக்க வாய்ப்பிருக்கிறதே. அப்பாவும் அம்மாவும் அந்த ஒரு வாரம் அலுவலகம் செல்லவில்லை. வெள்ளம் வந்தது கடைசி 2 நாட்கள்தான் என்றாலும் என் நினைவில் அது பல நாட்கள் என்பதாக பதிந்திருந்தது. என் வீட்டின் வாசலிலே அமர்ந்து வீட்டைச் சுற்றி ஒழுகி செல்லும் நீரை பார்த்து கொண்டிருந்தேன். பாப்புவுக்கு கடும் காய்ச்சல் என்பதால் அவளை மருந்து கொடுத்து படுக்க வைத்திருந்தனர். விளையாட்டு துணையில்லாமல் இருந்த எனக்கு அன்றுதான் அப்பா கப்பல் செய்ய சொல்லிக் கொடுத்தார். அவரது பழைய கைப்பிரதி ஒன்றை எடுத்து வந்து அதில் ஒரு பக்கத்தை கிழித்து முதலில் இரண்டாக மடித்தார். பின் அதன் இருபுறத்தையும் உள்நோக்கி மடித்து அதை ஒரு முக்கோண முனையாக்கினார். மேலும் நான்கைந்து மடிப்புகள். அதன் பின் அதில் இரு முனைகளை விரல்களால் பற்றி விரித்தபோது அவர் கைக்குள்ளிருந்து ஒரு கப்பல் மெல்ல தோன்றியது. நான் ஆச்சரியத்தில் எழுந்துவிட்டேன். அவர் அதை எடுத்து அப்பொழுது வீட்டில் மூன்றாவது படியை மூழ்கடித்துச் சென்று கொண்டிருந்த நீரில் மெதுவாக இறக்கிவிட்டார். சற்றென்று உயிர் கொண்டது போல அசைவுற்று நீரின் பாதையில் அப்படியே மிதந்து சென்று வீட்டின் மறுபுறம் மறைந்தது. நான் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தேன். வெறும் தட்டையான பேப்பர் ஒரு கப்பலாகி மிதந்து செல்வதன் ஆச்சரியம் என்னை அன்று முழுவதும் விடவில்லை. ஒவ்வொரு கப்பலும் ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுக்கிறது. ஓரங்களில் சென்று யோசிக்கிறது. சுழிகளில் சிக்கி சற்று சுழல்கிறது. ஆனால் திட்டமிட்டது போல வீட்டின் வலது மூலைக்கு அப்பால் நீர் அவற்றை கொண்டு சேர்த்தது. ஒவ்வொரு கப்பலாக சென்று மறையும் போது நான் பார்க்க இயலாத அந்த வலது மூலையின் மர்மம் என்னை பரவசப்படுத்தியது. அன்று மாலைக்குள் நான் மொத்த கத்தை பேப்பரையும் ஒவ்வொன்றாக கப்பல் செய்து மிதக்கவிட்டு தீர்த்தேன். அன்று மாலை குட்டன் முழுவதுமாக மழையில் நனைந்து ஒட்டிய உடலுடன் வீட்டு மதிலின் வாசலின் அருகே தோன்றியது. நிஷா மாமி ஊருக்குச் செல்லும் முன் அதை வெகுநேரம் தேடியும் கிடைக்காமல் விட்டு சென்றிருந்தார். செம்பருத்தி செடிகளுக்குச் செய்து வைக்கப்பட்டிருந்த பாத்தியில் ஏறி நின்றபடி குட்டன் என்னை தொலைவில் இருந்தே கண்டு கொண்டது. ஒழுகி செல்லும் சேற்று நீரில் இறங்கி சலக் சலக்கென்ற சத்தத்துடன் நீந்தி வந்து நான் அமர்ந்திருந்த படிகளில் ஏறிக்கொண்டது. எனக்கு உள்ளூர பயமிருந்தாலும் அசையாமல் கால்களை குறுக்கி கைகளை கால்களால் சுற்றி கட்டியபடி அமர்ந்திருந்தேன். குட்டன் என் அருகே குந்தி அமர்ந்து படபடவென உடலை உலுக்கிக் கொண்டது. அதன் உதறலில் எழுந்த துளிகள் சாரல் போல வீச்சத்துடன் என்மேல் தெறித்தன. பின் அதன் அடிவயிற்றிலிருந்து ஒரு உறுமல். ஊடும் நேரையே பார்த்தபடி ஒரு மனக்குறையாக அது எழுப்பிய உறுமல் மெல்ல கேவல் ஒலியாக மாறியது. வாயை திறக்காமலேயே வெளிப்பட்டது அந்த ஒலி. ம் என்று அது என் காதுகளுக்கு மட்டும் கேட்பது போல ஒலித்தது. குட்டன் அழுகிறானா? நான் மெல்ல கைநீட்டி அவன் நெற்றியைத் தொட்டுத் தடவினேன். வெடுக்கென்று திரும்பிய அவன் என் கையை மூர்ந்தான். அவன் உடல் அப்பொழுது லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தது. ஈர மூக்கின் சுவாசம் என் கைகளில் பட்டு கூசியது. சற்றென்று ஒரு நெகிழ்ச்சியின் கணத்தில் குட்டன் என் கையை நக்கிவிட்டு எழுந்தான். ஒரு முறை என்னை பார்த்துவிட்டு வாலசைத்துவிட்டு மீண்டும் அதேபோல் நீரில் இறங்கி சென்றான். மறுநாளே மாயத்திரை ஒன்று விலக்கப்பட்டது போல் வெள்ளம் வடிந்து சென்றிருந்தது. சேற்றுத் தரையில் நீரின் பாதை சருமம் போல மெல்லிய மணலாலான படலமாகத் தெரிந்தது. கிழவியின் சருமம் போல அதில் ரேகைகள் ஓடின. அங்கங்கே தென்னை மட்டைகள், பிளாஸ்டிக் வாளிகள், கிழிசல் துணிகள் என்று மழை கொண்டு விட்டுச் சென்றிருந்த பொருள்கள். முதல் மழைக்காலம் அவ்வாறு முடிவடைந்தது. அந்த வருட பள்ளிக்காலம் பெருமழை முடிந்து ஆகஸ்டில்தான் துவங்கியது. அப்பா என்னை முதல் நாள் காலையில் தலைமை ஆசிரியரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். எனக்கு இப்பகுதியின் மொழி தெரியாது, எனவே விஷயங்களை புரிந்து கொள்ள சற்று சிரமப்படுவேன் என அவரிடம் விரிவாக விளக்கினார். அப்பா பேசிய போதெல்லாம் தலைமை ஆசிரியர் என்மேல் இருந்த கண்களை விலக்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அத்தருணம் முதலாவதாகத்தான் நான் அப்பள்ளியின் ஒரு மந்த புத்தி குழந்தையாக பார்க்கப்பட்டேன் என நினைக்கிறேன். அதிகபட்சம் 100 குழந்தைகளே படித்த அந்த ஆரம்ப பள்ளியின் பெயர் மட்டும் Lalitha Vilasini Vidyapeetham primary matriculation school என 16 அடி நீளமான வெள்ளை பலகையில் கம்பீரமாக எழுதி இடப்பட்டிருக்கும். அந்த பள்ளியில் படித்த குழந்தைகள் அனைவரும் எதை கற்றாலும் கற்கவில்லை என்றாலும் அந்த பெயரை மட்டும் மனப்பாடமாக ஒப்பித்தன. நானும் எங்கள் வீட்டுக்கு வரும் அப்பாவின் நண்பர்கள் ஆபத்தறியாமல் தம்பி எங்க படிக்கிற என்று எதேச்சையாக கேட்கும் கேள்விக்கு கண்களை மூடிக்கொண்டு ஒரே மூச்சில் Lalitha Vilasini Vidyapeetham primary matriculation school என்று சொல்லி மிரள செய்வது வழக்கம். சொல்லி முடித்த பின்னும் பெருமையாக என் தங்கையை திரும்பி பார்ப்பேன். அதுவரை பள்ளிக்கு சென்றிராத அவள் கண்களில் பெரிய இவன் என்ற பாவனை இருக்கும், அல்லது ஒரு பெருமிதம். அது எங்களுக்குள் அவ்வப்போது இருக்கும் உறவு நிலையை பொறுத்தது. ஆனால் பள்ளியில் நான் பெரும்பாலும் வாயை திறந்ததே இல்லை. அதற்கான அவசியமும் வரவில்லை என்றுதான் நான் நினைத்தேன். சுற்றிலும் குழந்தைகள் அமர்ந்து சதா எதையோ டீச்சருடன் சேர்ந்து பாடிக்கொண்டிருந்தன. டீச்சர் என்னிடம் தனியாக வந்து ஏதாவது கேட்க முனைந்த போதெல்லாம் அவர்கள் பேசுவது புரியாததால் நான் தலையை சரித்து வாயை கோட்டி நிஷா மாமி எழுப்பதைப் போல ஓ என்று ஒரு சத்தம் எழுப்பினேன்.
அதைக் கேட்டு குழந்தைகள் அனைவரும் சிரிக்க நானும் அவர்களுடன் சிரித்தேன். இது டீச்சர்களை வெகுவாக எரிச்சல் படுத்தியது. ஆனால் சீக்கிரமே ஒரு நிகழ்வு நடந்தது. அதன் பின் அப்பள்ளியின் ஒரே ஒரு டீச்சரை தவிர மற்ற எல்லோருக்கும் நான் செல்லப் பிள்ளையானேன். அந்த டீச்சரின் பரம எதிரியாகவும். பிரபு என்று என் வகுப்பில் படித்த ஒரு சிறுவன் தான் அந்த பள்ளியின் நட்சத்திரமாக இருந்தான். நல்ல வெள்ளைத் தோலும் உயரமான வளப்பமான உடலுடன் இருந்த அவன் தான் வகுப்பில் வாய்ப்பாடம், எழுத்து, உடற்பயிற்சி என எதிலும் முன்னிற்பான். பள்ளி துவங்கிய சில நாட்களில் நடந்த விளையாட்டுப் போட்டிகளில் அநேகமாக எல்லாவற்றிலும் அவனே வென்றான். விளையாட்டின் விதிகள் தெரியாத நான் எல்லாவற்றிலும் பின்தங்கினேன். ஆனால் கடைசியாக நடந்த ஓட்டப் போட்டியில் விதிகள் மட்டுமே எனக்கு தெளிவாக புரிந்தன. முடிந்தவரை வேகமாக ஓடி சென்று தூரத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை தொட்டுவிட்டு பின் தொடங்கிய இடத்துக்கே வந்து சேர வேண்டும். இதைவிட எளிமையாக ஒரு விளையாட்டு இருக்க முடியுமா? தொடக்கக் கோட்டில் நாங்கள் வரிசையாக ஸ்ரீதேவி டீச்சரின் விசிலுக்காக காத்திருந்தோம். விசில் அடிப்பதற்கு சற்று முன்னரே பிரபு ஓடத் தொடங்க, விசில் ஒலித்த மறுகணம் நான் உயிரைக் கொடுத்து ஓடி அவனை துரத்தினேன். ஓட ஓட கயிற்றின் தொலைவு மேலும் மேலும் அதிகரித்தது போல தோன்றியது. மூச்சில் நெஞ்சு விம்ம ஒவ்வொரு முறையும் காற்றை உள்ளிழுத்த போதும் வயிற்றில் ஏதோ கத்தியால் குத்தியது போல கூர்மையான வலி தோன்றியது. ஒரு வழியாக கயிற்றை தொட்டுவிட்டு திரும்பிய போது பிரபு 20 அடிகள் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தான். கால்கள் கடுத்து துவள்வதை கருதாமல் இறுதி மூச்செடுத்து வேகம் காட்டினேன். கடைசியாக பிரபுவுக்கு சில அடிகள் பிந்தி இறுதிக் கோட்டுக்கு இரண்டாவதாக வந்து சேர்ந்தேன். ஸ்ரீதேவி டீச்சர் பிரபுவை முதலாவதாக அறிவித்தது பள்ளி முழுவதும் பெரும் சர்ச்சையானது. பிரபு ஸ்ரீதேவி டீச்சரின் மகன் என்பதுதான் முக்கிய காரணம். ஆ கள்ளி எந்து பணியோ காணிச்சே நோக்கியே, எல்லாத்திலும் அவளுടെ குட்டி மாத்திரம் விஜயிச்சா மதி துஷ்டதி என்று பொறும்பினர் மற்ற டீச்சர்கள். ஆ செக்கன் அஜிதன் எந்து உஷாராயிட்டே ஓடிட்டே நல்ல செக்கன் என்றார் மற்றொரு டீச்சர். அவன் காணுന്ന പോലെ ഒന്നു അല്ലേ കേട്ടോ, അവനുടെ അമ്മയിനോടിട്ട് നാനായിട്ട് വർത്തമാനം പറഞ്ഞോണ്ട് പോകുന്നത് ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട് என்று என் மூளை வளர்ச்சிக்கு சான்றளித்தார் மற்றும் சிலர். அவ்வாறு பள்ளியின் ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் நன்மதிப்பையும் ஒரே நாளில் நான் ஈட்டிக் கொண்டேன். ஆனால் ஸ்ரீதேவி டீச்சர் என்மேல் கடும் சினம் கொண்டிருந்தார். தினமும் என்னை அடிப்பதும் கிள்ளுவதுமாக துன்புறுத்தத் தொடங்கினார். மதிய சோற்றை முழுவதுமாக உண்ணவில்லை, வாய்ப்பாடம் சொல்லவில்லை என வெவ்வேறு காரணங்களுக்காக வகுப்புக்கு வெளியே வெயிலில் நிற்கச் செய்தார். பின்னர் ஒருமுறை அம்மாவை தக்கலை செல்லும் வழியில் பேருந்தில் சந்தித்த போது அவர் அருகே அமர்ந்து எப்படி நான் ஒரு மந்தபுத்தி குழந்தையாக இருக்கிறேன் எனவும் என்னால் எப்படி பிற குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடும் எனவும் கூறி என்னை வேறு சிறப்பு பள்ளியில் சேர்க்குமாறு செம்மையாக அறிவுறுத்தினார். அம்மாவுக்கு அப்பொழுது 28 வயதுதான். அன்று அந்த ஆசிரியர் சொன்னவற்றை கேட்டு வீட்டுக்கு வந்து வெகுநேரம் அழுது புரண்ட என் அம்மாவைக் கண்டு அப்பாவின் நெற்றியும் காதுகளும் எல்லாம் இரத்த சிவப்பானது. என்னை கையில் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்று மொத்த பள்ளிக்கூடமும் அதிர, இனி என் மகனைப் பற்றி இல்லாததை சொல்பவளோ மேலே கை வைப்பவளோ எவளையாவது பார்த்தால் அங்கேயே வெட்டிட்டு ஜெயிலுக்கு போவேன் என்று அறிவித்தார். ஸ்ரீதேவி டீச்சரை பார்த்து சில அடிகள் கையை ஓங்கியபடி அப்பா நெருங்க, அவர் அம்மே என்று அலறியபடி துள்ளி குதித்து ஓடியது பள்ளியில் பின்னாளில் வேடிக்கை பேச்சானது. அதன்பின் எனக்கும் பள்ளியில் பெரிதாக பிரச்சனைகள் இருக்கவில்லை. எங்கள் மொத்த குடும்பமும் பைத்தியம்தான் என அவர்கள் நினைத்திருக்கக்கூடும். ஆனாலும் எனக்கு பள்ளி மிகவும் சோர்வூட்டுவதாக இருந்தது. ஒரே போன்ற பாடங்கள், ஒரே இருக்கை அமைப்பு, ஒரே டீச்சர்கள், ஒரே வாழ்த்துப் பாடல் என பள்ளி மைதானத்துக்குள் ஒரு மாபெரும் இலவ மரம் நின்றது. அதன் உச்சிக் கிளைகளில் காய்ந்து வெடித்து அதில் உதிரும் இலவம் பஞ்சை பார்த்து அமர்ந்தபடி இடைவேளைகளை கழிப்பேன். மரத்திலிருந்து பிரியும் பஞ்சு காற்றில் ஏறி சுழன்று சுழன்று மிக உயரத்துக்குச் சென்றது. அந்த மரமே மேல் நோக்கி தன்னை உதிர்த்துக் கொள்வது போல தோன்றும். மிதக்கும் இலவம்பஞ்சை கண்களால் பின்தொடர நினைத்த போதெல்லாம் அது சென்று சூரியனில் கலந்து விடுவதாக பிரமை ஏற்படும். பிறகு வெகுநேரம் கண்களை சுருக்கி சூரிய ஒளியை பார்த்தபடி அமர்ந்திருப்பேன். இடைவேளையை முடித்து பள்ளியறைக்கு சென்ற பின்னும் கண்கள் கூச வண்ணக் கோடுகள் புள்ளிகள் கண்ணுக்குள் தோன்றி மிதப்பது மற்ற வகுப்புகளுடன் தொடர்பில்லாதது போல வாயை பிளந்து ஓரமாக அமர்ந்திருப்பேன். லலித விலாசினியில் கழித்த என் பள்ளி வாழ்க்கையில் எனக்கு நினைவிருந்ததெல்லாம் இவைதான். வீட்டில் நான் முற்றிலும் வேறொருவனாக இருந்தேன். எங்கள் வீட்டிலும் அதை சுற்றிய தோட்டத்திலும் எண்ணற்ற ஆச்சரியங்களும் வேடிக்கைகளும் இருந்தன. சில மாதங்களுக்குள் நான் அதன் மூலை முடுக்கு எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருந்தேன். எங்கள் வளாகத்துக்குள்ளேயே வீட்டிற்கு வலதுபுறமாக சற்று தள்ளியிருந்த ஒரு சிறு கோவிலும், வீட்டிற்குள் மரப்படி வழியாக ஏறிச் சென்றடையும் பரணும் மட்டுமே அதற்கு விதிவிலக்கு. வீட்டின் தெற்கு பாகத்தில் அமைந்திருந்த அந்த கோவில் ஓட்டுக்கூரையும் பெரிய கற்களால் தரையிடப்பட்ட ஒரு மேடையும் அதை தாண்டி வருடம் முழுக்க மரக்கதவால் மூடியிடப்பட்ட ஒரு சிற்றறையும் கொண்டது. அது ஒரு யக்ஷி கோவில் என்று அப்பா சொன்னார். எங்கள் வீட்டு உரிமையாளரின் மூதாதையரான பாட்டி யாரோ அங்கு ஆவியாக இருக்கிறார் என்றார் நிஷா மாமி. கார்த்திகை நாளில் மட்டும் அந்த கோவிலை திறந்து ஏதோ பூசைகள் செய்தார்கள். அப்பொழுது நான் தொலைவிலிருந்து உள்ளே எட்டி பார்க்கும்போது சுவற்றில் வரையப்பட்டிருந்த மங்கலான ஓவியமும் அதில் விழித்த இரண்டு அகண்ட கண்களும் மட்டும் நினைவிருக்கிறது. பூஜை செய்தவர்கள் என்னை கூப்பிட்டு கையில் அளித்த வித்தியாசமான மணத்துடன் கூடிய இனிய தெரளி அப்பம்.
மற்ற நேரங்களில் நான் அங்கு செல்வதைத் தவிர்த்தேன். தோட்டத்தில் பிற இடங்களைப் போல் அல்லாமல் அங்கு அம்மா கூட்டிப் பெருக்குவது இல்லை. தரையெல்லாம் சருகுகள் உதிர்ந்து புதர்கள் மண்டியிருக்கும். பாப்புவுடன் கண்ணாம்பூச்சி விளையாடும் பொழுது சில சமயம் அங்கு சென்று ஒளிந்து கொள்வேன். கொஞ்ச நேரத்தில் காரணமில்லாத அச்சம் தோன்றும். என் காலுக்கு கீழே இருக்கும் மண் உள்வாங்கி சரிவது போல. அல்லது செடிகளெல்லாம் தங்கள் அசைவுகளால் ஏதோ தெரிவிக்க முற்படுவது போல. அப்போதே எழுந்து பின்னால் திரும்பி பார்க்காமல் ஓடி வந்து விடுவேன். ஒரு முறை அப்படி ஒளிந்து கொண்ட போது தான் கோவிலின் ஒரு மூலையில் நான் மழைக்காலத்தில் விட்ட கப்பல்களெல்லாம் பேப்பர் குவியலாக மாறி செல்லரித்து கிடந்ததைக் கண்டேன். பரணுக்கு நான் செல்லாததற்கு காரணம் வேறு. பார்ப்பதற்கு பயங்கரமாக முகத்தில் காயங்களுடன் ஒரு கருப்பு பூனை எங்கள் வீட்டில் நடமாடியது. அது அடிக்கடி மரத்தாலான மாடிப்படி ஏறி மூடிய மரப்பலகையின் சிறு துளை வழியே பரணுக்குள் சென்று வந்தது. வேறு சில பூனைகளும் அதனுடன் செல்வதைக் கண்டேன். பகலிலும் சில நேரங்களில் இரவிலும் கூட அவை ஓடுவதும் சண்டையிட்டுக் கொள்வதும் சத்தம் எழுப்பியபடி இருக்கும். சமயங்களில் குழந்தை ஒன்றின் அழுகுறை குரல் போலவே அவை இரவெல்லாம் ஒலி எழுப்பும். பரணில் ஏகப்பட்ட எலிகள் இருப்பதால் தான் அவை அங்கு செல்கின்றன என்றார் அப்பா. சில சமயம் நூற்றுக்கணக்கில் கூட பூனைகள் அங்கு கூடிவிடும் என்றார் கண்களை விரித்து. இருளில் மின்னும் நூற்றுக்கணக்கான கண்களால் ஆன அந்த பரணை நினைத்து பார்க்கவே இரவுகளில் நான் போர்வையை தலையோடு இறுகப் போர்த்திக் கொள்வேன். பா வடிவில் அமைந்திருந்த எங்கள் வீட்டின் இணைப்பு பகுதியாக இருந்த மாடிப்படி அமைந்த அந்த அறையை பகல் நேரத்தில் கூட நான் ஓடியே கடந்து சென்றேன். வீட்டை சுற்றி பெரிய மதிலை கடந்து வீட்டு வளாகத்துக்கு உள்ளே புகும் ஒருவர் முதலில் காண்பது பெரிய தோட்டத்தை. தோட்டத்தில் இருந்து இடதுபுறமாக ஒரு சிறிய ஒற்றையடி பாதை பிரிந்து தெற்கு மூலை யட்சி கோவிலுக்குச் செல்லும். நேராக கடந்து தோட்டத்தை கடந்தால் சிறிது தூரத்தில் எங்கள் வீட்டு முற்றத்தை அடைந்து விடலாம். முற்றத்திலிருந்து இடது பக்கம் எங்கள் வீட்டின் உயரமான படிகளும் நுழைவாயிலும். எதிரே கொல்லைப்புறத்துக்குச் செல்லும் நுழைவாயில் கொண்ட மதில். முற்றத்துக்கு மற்றொரு புறம், அதாவது உள்ளே வருவதற்கு வலதுபுறம் நிஷா மாமியின் வீட்டு மதிலும் அதற்குச் செல்லும் நுழைவாயிலும். மதிலில் பதித்த நுழைவாயில்கள் கேரளத்து பாணியில் வீட்டுக் கதவுகள் போல மதிலை விட சற்று உயரமான தோரணங்களுடன் எழுந்து நிற்கும். இடப்புறம் படிகளை ஏறிக் கடந்து எங்கள் வீட்டுக்குள் செல்பவர் முதலில் நுழைவது மூன்று பக்கமும் ஜன்னல்கள் கொண்ட பெரிய வரவேற்பறைக்குள். அதன் வலதுபுறமாக அப்பாவின் சிறிய வாசிப்பு அறையும் உண்டு. அப்பா அப்பொழுது இரண்டாவது பெரிய நாவலை எழுதி கொண்டிருந்ததால் அந்த அறை முழுக்க எழுதி முடித்த அல்ல எழுத காத்திருக்கும் வெற்று காகிதங்கள் கத்தைகளும் ரொனால்ட்ஸ் பேனாக்களுமாக இருக்கும்.
பிழை பார்த்து முடிக்கப்பட்ட முந்தைய பாகங்களும் மறுபுறம் குவித்து அடுக்கப்பட்டிருக்கும். அவர் இருக்கைக்குப் பின்னால் ஒரு அலமாரியில் அவர் வாசித்த புத்தகங்கள். வரவேற்பறையைக் கடந்து நேராகச் சென்றால் எங்கள் படுக்கையறை. அங்கிருந்து வலப்பக்கம் திரும்பினால் மாடியறை. தவிர்க்க முடியாத அந்த மர்ம அறைதான் ஒரு பக்கம் வரவேற்பறையையும் படுக்கையறையையும் கொண்ட பாதியையும் உணவறையையும் சமையலறையையும் கொண்ட பாதியையும் இணைத்தது. அந்த அறையை விரைவாகக் கடந்து மீண்டும் வலது பக்கம் திரும்பினால் உணவறை. அதையும் கடந்து நேராகச் சென்றால் விறகடுப்புகளும் புகைப்போக்கிகளும் கொண்ட சிறிய சமையலறை. காலை சூரிய ஒளியும் சரிந்து விழும் கதிர்களும் எதிரே இருக்கும் மரச்சட்டம் வழியாகப் புகுந்து புகை மண்டலமாக மூன்றாகப் பகுத்துச் செல்லும். சமையலறையிலிருந்து மறுபுறம் படியிறங்கினால் பெரிய அம்மியும் ஆட்டுக்கல்லும் உரலும் கொண்ட கொல்லையும் இருக்கும். அடுத்தடுத்து இருந்த திண்ணையும் கொல்லைப்புறத்தையும் பிரித்தது நுழைவாயில் கொண்ட அந்தப் பெரிய மதில்தான். ப வடிவ வீட்டின் சரியாக மத்தியில் அமைந்திருந்தது பூனை விழுந்த அந்தக் கிணறு. மழைக்காலம் முடிந்ததுமே மலைப் பாம்புகள் போல காட்சியளித்த பெரிய பச்சை நிற டியூப்களைக் கொண்டு வந்து மோட்டரால் கிணற்றின் தண்ணீரை முழுவதுமாக வெளியே இறைத்து அதை சுத்தம் செய்தனர். தண்ணீர் வெளியே பீச்சியிடும்போது அந்த ரப்பர் டியூபுகள் இடமும் வலமும் அசைந்ததைக் கண்டு நானும் பாப்புவும் பாம்பு பாம்பு என்று கூச்சலிட்டு குதித்தோம். என்ன பண்றீங்க ஜெய், நீங்களும் சேர்ந்துகிட்டு என்று அம்மா சொல்வதைக் கேட்காமல் நாங்களும் அப்பாவும் வெளியே இறைத்த தண்ணீரில் படுத்து உருண்டு குளித்தோம். அம்மா ஒழுகிய நீரில் கால் படாதவாறு தள்ளி நின்று எங்களை முறைத்தார். 1314 கப்பல்கள் தொடரும்.